இந்த பக்கம் வலது பக்கம் இடம் இருக்கு, ஹாலில் உள்ள வந்து உட்காரு. வராண்டாவில் இடம் இருக்கு, வாங்க உள்ள வாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ கலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலூ கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك الآيات لقوم يتفكرون. إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் அல்லாஹ்வுடைய வேதம் அல் குர்ஆனும் அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்க்கை வழிமுறையும் வலியுறுத்திய கடமைகளில் ஒன்றான முஹம்மது நபியினுடைய திருமணத்தை முன்னிட்டு இந்த அவையில் நாம் எல்லோரும் அமர்ந்திருக்கிறோம். இந்த வாய்ப்பை வழங்கிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும் உண்டாட்டுமாக. திருமணம் குறித்து நாம் பல அவைகளில் பல செய்திகளை கேட்டிருக்கிறோம். பல திருமண அவைக்கும் நாம் சென்றிருக்கிறோம். நடைமுறையில் இருக்கின்ற திருமணங்களை பார்த்து நாம் பழகியவர்கள்தான். திருமணம் குறித்து இஸ்லாம் கூறுவதென்ன என்பதை முதலில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். திருமணத்தை குறித்து இஸ்லாம் வாழ்க்கை ஒப்பந்தம் என்று சொல்கிறது. ஆதலால் தான் நம்முடைய அழைப்புதலிலேயே திருமண ஒப்பந்தம் என்று நாம் அச்சடிக்கிறோம். இந்த ஒப்பந்தம், அழைப்பு, அழைப்பிதழ் இது எல்லாமே எதை காட்டுகிறது என்று சொன்னால், திருமணம் என்பது சடங்கல்ல என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நடைமுறையில் திருமணம் என்பது சடங்குகளுடைய மொத்த தொகுப்பாக இருக்கிறது. என்ன சடங்கு? திருமணத்திற்கு நாள் பார்ப்பது, தேதி குறிப்பது, நேரம் குறிப்பது முதல் சடங்காக ஆரம்பிக்கிறோம். அது முஸ்லிம்கள் தான் அதை மும்முரமாக செய்கிறார்கள். முஸ்லிம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் திருமணத்தில் நாளும் நேரமும் நட்சத்திரமும் பார்த்துத்தான் திருமணத்தை முடிவு செய்ய வேண்டுமா? இல்லை. கொஞ்சம் வெளியில உள்ளவங்க அமைதியா இருங்க, இல்லாட்ட கொஞ்சம் வெளியில போய் நில்லுங்க, இல்லாட்ட உள்ள வந்து உட்காருங்க, இடம் இருக்கு. பேசிக்கிட்டு இருக்காதீங்க, உள்ள வந்து நில்லுங்க, சபை இருக்கு, வாங்க உள்ள வாங்க. அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டதற்கு பிறகு எல்லா நேரமும் எல்லா காலமும் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நாம் தீர்மானிக்கிற நேரம் நல்ல நேரம், நாம் தீர்மானிக்கிற நேரம் கெட்ட நேரம் என்றால் நாமே அல்லாஹ்வாக இருந்து விட்டு போகலாம். காலத்தை தீர்மானிப்பது அல்லாஹ் மட்டும்தான். நமக்கு எது நடக்க வேண்டுமோ அதை 4 மாத கருவாக நம்முடைய தாயின் வயிற்றில் இருக்கிற போதே அல்லாஹ் அதை எழுதிவிட்டான். அப்படித்தானே விதியை நம்புகிறோம். விதி என்று ஒன்று இருக்கிறது என்பதை முஸ்லிம்கள் நம்பித்தான் ஆக வேண்டும். நம்பாதவன் முஸ்லீமா இருக்க முடியாதானே. ஆனால் விதியை நம்பிக்கொண்டுதான் நாம் பெரியவர்களிடத்தில் போய் எந்த நேரத்தில் வைத்துக் கொள்ளலாம் திருமணத்தை, பெரியவர் ராகு கேது யமகண்டம் என்று சொல்லி நம் வீட்டில் தொங்குகிற நாட்காட்டியை புரட்டி பார்த்து அவர் நேரத்தை முடிவு செய்கிறார். அந்த பெரியவர் சடை பக்கீராக இருப்பார், அல்லது பெரிய தலைப்பாயை கட்டியிருப்பார், அல்லது ஏதோ ஒரு பெயரில் இருப்பார். அவர் சொல்வது அவருக்கே நேரம் சரியாக இல்லை என்கிற போது அவர் சொல்கிற நேரம் நமக்கு சரியாக இருக்குமா? ஆனால் நாம் அதை நம்புகிறோம். இதுதான் திருமணத்துடைய முதல் தொடக்கம். இப்படியே ஒவ்வொன்றையும் நீங்கள் எடுத்துக்கொண்டால் சடங்கில் தான் திருமணம் போய் முடிகிறது. சடங்குக்கு அப்பாற்பட்டது திருமணம். அல்லாஹ் திருமணத்தை ஒப்பந்தம் என்று சொல்கிறான். ஆனால் முஸ்லிம்கள் அதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. முஸ்லிம்கள் திருமணத்தை சரியாக புரியவில்லை. அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், வஅகதுன மின்கும் மீசாக்கன் கலீலா என்று அல்லாஹ் சொல்கிறான். வஅகதுன மின்கும் மீசாக்கன் கலீலா, அது என்ன? பெண்கள் உங்களிடத்தில் உடன்படிக்கை எடுத்துக் கொள்கிறார்கள், உறுதியான உடன்படிக்கை எடுக்கிறார்கள். எப்படி உடன்படிக்கை? அந்த பெண்ணுக்கு ஆண் மகரை கொடுக்க வேண்டும், அல்லாஹ் கொடு என்கிறான். வஆத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நிஹலா என்கிறான். பெண்ணுக்கு மனக்கொடையை மனம் வந்து கொடுங்கள். இங்கு மகர் என்கிற பெயரில் மகர் மகர் என்று சொன்னால் இது ஏதோ சடங்காக செய்யக்கூடியதல்ல. 101 ரூபாய் ஒரு காலத்தில், 51 ரூபாய் ஒரு காலத்தில், 1 ரூபாய் ஒரு காலத்தில், ஒரு அணா ஒரு காலத்தில், இது சடங்காக செய்யப்படக்கூடியதல்ல. மனமு வந்து மனக்குடையை அள்ளி கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். சிலருக்கு சில யோசனைகள் வரும், அது ஏன் பெண்ணுக்கு ஏன் அப்படி கொடுக்கணும்? அப்ப பெண்ணை அனுபவிப்பதற்காக நாம் கூலி கொடுத்துத்தான் பெண்ணை நாம் அனுபவிக்க வேண்டுமா? ஆமாம், பெண்ணுக்கு நீ கொடுத்துத்தான் அவளை பயன்படுத்த வேண்டும். அப்ப சில அதாவது அறிவாளிகள், அறிவுஜீவிகள் இது என்ன இது என்ற கேள்வி கேட்பார்கள். அந்த அறிவுஜீவிகளுக்கு நாம் திருப்ப ஒரு கேள்வி கேட்போம். அதாவது மகளிர் உரிமை தொகை என்று இன்றைய அரசு அறிவித்திருக்கிறது. எதற்காக பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்க வேண்டும்? ஏன் ஆண்களுக்கு ஆண்கள் உரிமை தொகை கொடுக்க கூடாதா? ஆண்கள் பெண்களை கைவிட்டு விடுவார்கள், பெரும்பாலும் முடாக்குடிகளாக இருக்கிறார்கள். ஆதலால் முறையாக அந்த குடும்பத்தினுடைய செலவினங்களை அந்த பெண் பார்த்துக் கொள்ள வேண்டும். சின்ன சின்ன சில்லறை செலவினங்களுக்கு கூட ஆணை நாடி நிற்க வேண்டாம் என்பதற்காக வேண்டி அரசு பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகையை 1000 வழங்குகிறது. இது எதை காட்டுகிறது? சமூகத்தில் நலிந்தவர்கள் என்றால் அது பெண்கள் தான். பெண்களை நலிந்தவர்களாக சமுதாயம் பார்க்கிறது.
ஆணை விட ஒரு படி கீழ்தான் பெண்கள். இஸ்லாம் அப்படித்தான் பார்க்கிறது. போர் என்று வந்துவிட்டால் போருக்கான ஒரு தர்மத்தை இஸ்லாம் சொல்கிறது. குழந்தைகள், பெண்கள், வயோதிகர்கள் அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். போர் தர்மத்தில் அவர்களுக்கு எதிராக வாளேந்தி விடக்கூடாது, அவர்களுக்கு எதிராக கைகளை உயர்த்தி விடக்கூடாது. அவர்களை தவிர்த்து, இந்த மூன்று இனத்தை தவிர்த்து மற்றவர்களோடு தான் யுத்தம் என்று இஸ்லாம் போர் தர்மத்தை சொல்கிறது. அதே போர் தர்மத்தை தான் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு பாலஸ்தீனத்தில், காசாவில் சிறு சிறு குழந்தைகளை, சிறார்களை கொன்று குவிக்கிறார்கள். ஐநா மனித உரிமை அமைப்பில் போய் முறையிடுகிறார்கள். அதற்காகவாது சத்தம் போடுகிறார்கள். நீங்கள் காசாவில் இருக்கிற அந்த எதிராளிகளை நீங்கள் கொல்லவில்லை, குழந்தைகளை கொள்கிறீர்கள், பெண்களை கொள்கிறீர்கள் என்று இந்த தர்மத்தை பேசுகிறார்கள். ஆக சமுதாயத்தில் நலிந்த நிலையில் இருக்கின்றவர்கள் பெண்கள். இதை நீங்களும் நானும் முடிவு செய்யவில்லை, அல்லாஹ் முடிவு செய்திருக்கிறான். அல்லாஹ் முடிவு செய்தனுடைய விளைவுதான் பெண்களுக்கு மகரை ஆண் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் உத்தரவு போடுகிறான். அந்த ஆண் மனம் வந்து கொடுக்க வேண்டும். ஆத்து நிசா சதுகாத்திஹின்ன என்று மட்டும் சொல்லாமல் பெண்களுக்கு சதுக்காத்தை, சதக்காவை, தர்மத்தை, கொடையை கொடுங்கள் என்று சொல்லாமல் நெஹலா என்ற வார்த்தையை சேர்த்து சொல்கிறான். மனமாற கொடுக்க வேண்டும், மனதார கொடுக்க வேண்டும். நெருக்கடிக்குள்ளாகி மனம் வருந்தி, ஆஹா வேறு வழியே இல்லை, சமுதாயம் நம்மை கேவலமாக பார்க்கும் என்ற அந்த நிர்பந்தத்தில் கொடுக்க கூடாது. மனமாற அள்ளி கொடுக்க வேண்டும். ஆதலால் தான் இஸ்லாம் சொல்கிறது, நீ அள்ளி கொடுத்தது பொற்குவியலாக இருந்தாலும் வாத்தைத்தும் யஹதாஹுன்ன கின்தாரன் பலா தாகுது மின்ஹு ஷைஆ, அது பொற்குவியலாக இருந்தாலும் நீ திருப்பி வாங்கக்கூடாது. உங்களுக்கிடையில் மனக்கசப்பு ஏற்பட்டால், மனமுறிவு ஏற்பட்டால் கொடுத்ததை வாங்கக்கூடாது என்கிறான் அல்லாஹ். ஏன்? அந்த பெண் உன்னால் பாதிக்கப்பட்டிருப்பாள். எப்படியெல்லாம் பாதிக்கப்படுகிறாள்? அவள் பிறந்த வீட்டை, தான் வளர்ந்த வீட்டை, தான் வாழ்ந்த வீட்டை, தன் உறவை துறந்து கணவனுக்காக தியாகம் செய்து கணவன் தான் தஞ்சம் என்று கணவர் வீட்டுக்கு வந்து விடுகிறாள். அவள் தான் வாழ்ந்த காலத்தில் தன்னுடைய பெற்றோரிடத்தில் செல்லமாக வளர்ந்திருப்பாள், எந்த வேலையும் பார்த்திருக்க மாட்டாள். அப்படிப்பட்டவள் எல்லாவற்றையும் துறந்து கணவன் அவனை கரம் பிடித்து விட்டோம், அவனுக்கு வாழ்க்கைப்பட்டு விட்டோம் என்று முதலாவதாக தியாகத்தை அவள் தான் ஆரம்பிக்கின்றாள். நீங்க இப்படி செய்ய முடியுமா? உங்களுடைய பெற்றோர்களுடைய வீடை நீங்கள் புறக்கணித்து விட்டு பெண்டாட்டி வீட்டில் போய் நீங்க கொஞ்ச நாள் இருந்து பாருங்க வைப்போம், ஒரு நாள் இருந்து பாருங்க வைப்போம், இருக்க முடியாது.
அத்தனையும் சகித்து கொண்டு அவள் ஆண் வீட்டுக்கு வருகிறாள். அப்ப இதற்கு நீங்கள் கொடுக்கணுமா, அவள்கிட்ட வாங்கணுமா? இந்த தியாகத்திற்காக வேண்டித்தான் அல்லாஹ் என்ன செய்றான், குடு என்கிறான். இதை செய்கிறான் என்பதற்காக குடு என்று சொல்லவில்லை, அல்லாஹ் குடு என்று சொல்லிவிட்டான், அவ்வளவுதான். அல்லாஹ்வை நம்புவது நெசமானால், குர்ஆனை நம்புவது நெசமானால், அல்லாஹ் குடு என்கிற உத்தரவை நிறைவேற்றுகிற இடத்தில் தான் முஸ்லிம் இருக்க வேண்டும், கொடுத்துத்தான் தீர வேண்டும். அந்த தியாகம் மட்டுமா? வந்ததற்கு பிறகு ஆண் வீட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் சம்பளம் இல்லாத வேலைக்காரியாக தான் வேலை பார்க்கிறாள். அங்கு இருக்கிறவங்களை சமைத்து போடுவது, சட்டி பெட்டிகளை கழுவுவது, துணியை துவைத்து கொடுப்பது, எல்லோரையும் பராமரிப்பது, ஆம்பளை சம்பாதிப்பதற்காக வெளியூருக்கும் வெளிநாடுகளுக்கும் போய்விட்டால் இருக்கிற அத்தனையும் பராமரிப்பது, பாதுகாப்பது அத்தனையும் அவள் தலையில் தான் போய் விடுகிறது. இந்த தியாகத்தை செய்வதற்கு, இந்த வேலை செய்வதற்கு நீங்க ஒரு ஆளை நியமித்தால் மாசம் எவ்வளவு கொடுப்பீர்கள், அவர் எவ்வளவு எதிர்பார்ப்பார்கள்? அதையெல்லாம் அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்? கணவனுக்கு நாம் வாழ்க்கைப்பட்டு விட்டோம், அவருக்காக வேண்டி இந்த தியாகத்தை நாம் செய்ய முன்னுக்கு வந்து விட்டோம் என்ற நிலையில் அவள் என்ன செய்கிறாள்? தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறாள். இதற்கு நீங்கள் சில்லறை சில்லறையாக எண்ணி கொடுக்க வேண்டுமா? மனம் வந்து கொடுக்க வேண்டும். அடுத்தது என்ன? இருவர் நாம் இன்பத்தில் சமமாக பங்கெடுத்துக் கொள்கிறார்கள். வாழ்க்கையை நடத்துவதில் இருவரும் தான் சமமாக பங்களிப்பு செய்கிறார்கள். ஆனால் சமமான பங்களிப்புக்கு பிறகு அவள்தான் இவன் கருவை சுமக்கிறாள், அவள்தான் இவன் கருவை சுமக்கிறாள். அடுத்த மூணாவது மாதத்தில் நாலாவது மாதத்தில் சாப்பிட்டது அத்தனையுமே வாந்தி எடுத்து விடுவாள். அவள் நிம்மதியாக சாப்பிட முடியாது, நிம்மதியாக உறங்க முடியாது, நிம்மதியாக அவள் ஓய்வெடுக்க முடியாது. எத்தனையும் தாங்கிக் கொண்டு கணவன் வீட்டில் அங்கிருக்கின்றவர்களுக்கு அவள் பணி செய்ய வேண்டியிருக்கிறது. இதற்கு கொடுக்கணுமா வாங்க வேண்டுமா? உங்களுடைய அறிவு என்ன சொல்கிறது? உங்களுடைய அறிவு ஜீவிகள் என்ன சொல்கிறார்கள்? இதைத்தான் ஆரம்பத்திலேயே தமிழருடைய கலாச்சாரமாக இருந்திருக்கிறது, தமிழ் பண்பாடாக இருந்திருக்கிறது. என்ன, அதை பாட்டிலே எழுதி வைத்திருக்கிறான். இதற்கு முந்தைய, அதாவது தமிழ் சினிமாக்களில் இதுதான் முன்னிலைப்படுத்தப்பட்டது. ஆண்தான் பெண்ணுக்கு கொடுத்து பெண்ணை மணம் முடிக்க வேண்டும். என் மகளை உனக்கு மணம் முடித்து தர வேண்டுமா? உன்னுடைய வீரத்தை நீ பறைசாற்றி காட்டு, நான் உனக்கு என் மகளை நான் மணம் முடித்து தருகிறேன். உன்னுடைய திறமையை பறைசாற்றி காட்டு, என் மகளை உனக்கு மணம் முடித்து தருகிறேன். தங்க கடிகாரம் வைர மணிகாரம் தந்து மனம் பேசுவான் மாமன், உனக்கு தந்து மனம் பேசுவான். தங்கத்தையும் வைரத்தையும் மாமன் மணமுடிக்க இருக்கிற தாய் மாமன், அது அவர்களுடைய பழக்கம். தாய் மாமனையே அக்கா பிள்ளை என்ன செய்வாங்க, திருமணம் முடித்துக் கொள்வார்கள். அந்த தாய் மாமன் தங்கம் வைரம் வைடூரியம் அத்தனையும் உனக்கு தந்து உன்னை மணம் முடிப்பான். அத்தனையும் உங்கள்கிட்ட வாங்கியா மணம் முடிப்பான் என்று படித்திருக்கிறார்கள். இல்லை, தந்துதான் மணம் முடிப்பார்கள். அப்ப இந்த தமிழ் கலாச்சாரத்தை நாசப்படுத்தியது எது?
இது வேறு ஒரு கலாச்சாரம், இது வேறு ஒரு பண்பாடு, இதற்கும் இஸ்லாத்துக்கும் துளியும் சம்பந்தம் இல்லை. ஆனால் முஸ்லிம் என்கிற பெயரில் இருந்து கொண்டு அண்டை அயலாரிடத்தில் ஒட்டி கொண்டு இந்த மூடத்தனத்தை முஸ்லிம்களும் அரங்கேற்றிக் கொண்டார்கள். அதற்கு நம்ம அஜர்த்துமார்கள், நம்ம சாய்பாக்கள் எல்லாருமே உட்கார்ந்து அல்பாத்தியா போட்டு ஆமீன் சொல்லிவிட்டு வந்திருக்கிறோம். எதற்கு? இந்த 101 ரூபாயை பரிமாறியதற்கு. கொல்லப்புறமாக குடத்திலும் மஞ்சப்பையிலும் வரதட்சணை வாங்கி நடத்தப்பட்ட திருமணத்திற்கு ஆமீன் ஆமீன் என்று சொல்லி ரெண்டு பிஸ்கெட்டை வாங்கிட்டா நினைச்சுவோம், கடந்து போய் விடுவோம். நம்முடைய சொந்த விவகாரமாக இருந்தால் நமக்கு அது பாதிப்பு என்று தெரிய வருகிற போது ஒன்றுக்கு 1000 முறை அது குறித்து நாம் ஆலோசிக்கிறோம், அது குறித்து பல இடத்தில் கருத்து கேட்கிறோம், இதை செய்யவா வேண்டாமா என்கிற முடிவுக்கு வருகிறோம். அல்லாஹ்வுடைய மார்க்கம் தானே, அல்லாஹ் காட்டியதானே, பிரச்சனை இல்லை. பக்கத்து வீட்டுக்காரன், என் குடும்பத்துக்காரன், என் வட்டாரத்துக்காரன், என்னுடைய ஜமாத்து, நான் சார்ந்திருக்கிற அமைப்பு என்ன சொல்கிறதோ அதை செய்துவிட்டு போகலாம். உங்க விவகாரத்தில் வட்டாரத்தை பார்ப்பீர்களா, குடும்பத்தை பார்ப்பீர்களா? சொந்த பாதிப்பு என்று வந்தால் சாவு அளவு நீங்கி இருப்பதை நாம் பார்க்கிறோம். சாவு அளவுன்னு சொல்வார்கள். ஏன்? எந்த பேச்சும் இருக்காது, அண்ணன் தம்பியாகத்தான் இருப்பார்கள். சொந்த பிரச்சனையில் அவர்களுக்குள் ஒரு கருத்து போல வந்துவிட்டால் இவன் அவனை பார்ப்பதில்லை, அவன் இவனை பார்ப்பதில்லை. ஏன் அல்லாஹ்வுக்காக இந்த பார்வை இருக்கக்கூடாதா? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக இந்த சிந்தனை வரக்கூடாதா? நாளைக்கு எந்த உறவும் இல்லாத நாளில் அல்லாஹ்வை போய் சந்திக்க இருக்கிறோமே, பலா அன்சாப பைனஹும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். நாளை எந்த உறவும் முன்னுக்கு நிற்காது. யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி உம்மிஹி வ அபீஹி வ சாஹிபதி வ பனீஹி லிகுல்லி இம்ரி மின்ஹும் யௌமைதின் ஷானு யுக்னீஹி என்று அல்லாஹ் சொல்கிறான். அவன் அவன் செய்த வினைக்கு அவன் தான் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும். ஐயோ என் மகளே, என் மகளே, என் மனைவியே, என் மனைவியே, என் தாயே, என் தாயே, என் தகப்பனை என்று அங்கு உரிமை கொண்டாட முடியுமா? உறவு கொண்டாட முடியுமா? நீங்கள் தான் பதில் சொல்லியாக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நம்பிக்கையை கொண்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கை உண்மையானால் இந்த உலகில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள் என்று பார்க்க வேண்டுமா இல்லையா? அந்த பார்வை நம்மிடத்தில் இல்லை. நாம் இதில் மட்டும் கடந்து போய்விடுகிறோம். சொந்த விவகாரம் என்றால் எத்தனை பகையானாலும் சரி, பகைத்து வில்லாக நாம் நின்று கொள்கிறோம். இதுதான் ஒரு முஸ்லிமுடைய அடையாளமா என்பதை நீங்கள் நன்றாக சிந்தித்து பாருங்கள். ஆக மணக்கொடையை, மகரை பெண்ணுக்கு கொடுத்துத்தான் ஆண் மணம் முடிக்க வேண்டும். கிட்டத்தட்ட முகமது நபீல் அவர்கள் 15 கிராம் 970 மில்லி கிராம் நகையை மகராக கொடுக்க இருக்கிறார். அவருடைய சக்திக்குட்பட்டு இதை கொடுக்க அவர் முன்னுக்கு வந்திருக்கிறார். ஆப்ரின்களுடைய மனைவி அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார். ஆக இரண்டாவது கொடுக்க வேண்டியதை கொடுக்க இந்த சபையில் மணமகன் தயாராக இருக்கிறார். அதை வாங்கி கொண்டு பெண்ணே தன்னை நான் உங்களுக்கு தாரை வார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட முடியுமா? இல்லை, சொல்ல முடியாது. அதை அல்லாஹ் திருக்குரானிலே அப்படி சொல்லவில்லை. ஏன்? ஆணுக்கு நிகர் ஆண் தான், ஆணுக்கு நிகர் பெண் கிடையவே கிடையாது. ஒரு காலத்திலும் ஆணுக்கு நிகராக பெண் இருக்கவே முடியாது. அதை ஒவ்வொரு நிகழ்வுகளும் இந்த உலகில் மெய்ப்பித்துக் கொண்டிருக்கின்றன என்பதை நாம் பார்க்கிறோம். அன்றாட நிகழ்வுகளிலே பார்க்கிறோம். ஆண் ஆண் தான், பெண்ணு பெண்ணு தான், ஆணுக்கு நிகர் பெண் இல்லை என்பதை ஒவ்வொரு கட்டத்திலும் அது உண்மைப்படுத்தப்படுகிறது. ஆதலால் தான் பெண்ணை பெற்ற வலி சபையில் இருந்து இந்த ஆணுக்கு தன்னுடைய பொறுப்பில் இருக்கிற தான் வளர்த்த பெண்ணை மணமுடித்து கொடுக்க வேண்டும். இதைத்தான் இஸ்லாம் வலி என்று இஸ்லாம் சொல்கிறது. வலி என்றால் பொறுப்பாளன். அவர்தான் அந்த பெண்ணுடைய அருமை பெருமைகளை முற்றாக உணர்ந்தவர், உடனிருந்து வளர்த்தவர், அவர்தான் கண்ணும் கருத்துமாக அந்த பெண்ணை வளர்த்தவர். ஆதலால் நம் பெண்ணை, நம் மகளை, நாம் வளர்த்தவளை இந்த மணமகனுக்கு நாம் கொடுப்பது சரிதான் என்கிற முடிவுக்கு அவர் வந்து அவர் கொடுப்பதை வாங்கி கொண்டு நாம் மகளை கொடுப்பது சரிதான் என்று அவர் தான் இந்த ஒப்பந்தத்தை நடத்தி வைக்க வேண்டும். ஏன்? அவர் பொறுப்பில் இருக்கிற பொருள், அவர் பொறுப்பில் இருக்கிற மகள், அவளை அவர்தான் என்ன செய்ய வேண்டும்? வலியாக இருந்து நடத்தி வைக்க வேண்டும். இது வலி என்கிற ஒரு நிலையில் இஸ்லாம் திருமணத்தில் அவசியமாக வலியுறுத்தக்கூடிய ஒன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா நிக்காஹ இல்லா பி வலி என்று சொன்னார்கள். வலி இல்லாமல் திருமணமே இல்லை, செல்லாது. அதனால் தான் ஓடி போய் பதிவுத்துறையில போய் செய்யக்கூடிய திருமணத்தை இஸ்லாமிய சமூகம் அங்கீகரிப்பதில்லை. வேறு சமூகம் அங்கீகரித்துக் கொள்ளும் திருமணத்தை, வேறு சமூகம் அங்கீகரித்துக் கொள்ளும், ஆனால் இஸ்லாமிய சமூகம் அங்கீகரிக்காது. ஏன்? தகப்பன் இருந்துதான் திருமணத்தை நடத்த வேண்டும். தகப்பன் இருந்தால் திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும். தகப்பன் இல்லை, உடன் பிறந்த சகோதரர்கள் இல்லை, இவர்கள் இல்லாத இடத்தில் வக்கீலாக தகப்பனுடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் இருந்து திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்ற அளவிற்கு வலியை, வக்கீலை இஸ்லாம் பொறுப்பாக, வலி இல்லாத போதுதான் வக்கீல். ஆனால் வலியை உயிரோடு சபையிலே வைத்துக் கொண்டு அஜர்த்து நான் வக்கீலாக இருந்து, நான் வக்கீலாக இருந்து நான் மனம் முடித்து தந்தேன். யாரு? நம்ம அஜர்த்து. ஏன் அவர் உயிரோடு தானே இருக்காரு? பெண்ணை பெற்றவர் வலி உயிரோடு இருக்கிறார். எனக்கு வழக்காடு மன்றத்தில் கூண்டேறி நான் வாதிட முடியும் என்று சொன்னால் எனக்கு ஏது வக்கீல்? எனக்கு எதற்காக வக்கீல்? அப்படித்தானே? 2G கேஸில் வாதாடியது யார்? ஆ ராசா தானே. ஆ ராசா தான் வாதாடுவதற்கு எந்த வக்கீலை வைத்துக் கொள்ளவில்லை. வேறு வேறு வழக்குகளில் அவர்கள் வாதாடுவதற்கான அந்த கலை அவர்கள் தெரிந்திருக்க மாட்டார்கள், படித்திருக்க மாட்டார்கள், வக்கீலாக இருந்திருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் தங்களுடைய வழக்குக்கு வக்கீலை வைத்துக் கொள்வார்கள். ஆனால் இங்கு பெண்ணை பெற்றவர் பெரிய மேடை பேச்சாளியாக இருப்பார், சமூகத்திலே பெரிய அந்தஸ்துக்குரியவராக இருப்பார், பெரிய பட்டங்களை பெற்றிருப்பார். அவரை சபையில் உயிரோடு வைத்துக் கொண்டு வரக்கூடிய அஜரத்து இமாமு சாய்பாடு நான் வக்கீலாக இருந்து உங்களுக்கு மனமுடுத்தி தந்தேன். அந்த பெண்ணுக்கு நீங்களா வக்கீலு? என் பெண்ணை பத்த உயிரோடு இல்லையா? பெண்ணை பெற்றவன் உயிரோடு இருக்கிற போது அவர்தான் வலியாக இருந்து இந்த திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும். லா நிக்காஹ இல்லா பி வலி. நான் சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். வலி இல்லாமல் திருமணம் செல்லாது என்று சொன்னார்கள். இங்கு பெண்ணை பெற்றவருடைய தகப்பன் இருக்கிறார். அவர் இந்த ஆண் கொடுக்கக்கூடிய இந்த மகரை 15.970 கிராம் நகையை பெற்றுக்கொண்டு அவர் திருமணத்தை முடித்து வைக்கப் போகிறார். இந்த ஒப்பந்தத்திற்கு சாட்சிகள் அவசியம். இந்த ஒப்பந்தத்திற்கு சாட்சிகள் அவசியம். ஏன்? அதை அல்லாஹ் குர்ஆனில் பல வகையில் சாட்சிகளை குறித்து சொல்லி காட்டுகிறான். கடன் கொடுக்கிறான். கடனை கொடுக்கிற போது சாட்சியை வைத்துக் கொண்டு தான் கடன் கொடுக்க வேண்டும். கடனை எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். சொந்தமாக இருக்கலாம், பந்தமாக இருக்கலாம், யாராக இருக்கலாம். எழுதாத கடன் அழுதாதும் தீராது. கடன் கொடுக்கிற போது எழுத்தில் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். எழுத்தில் எழுதி வைத்துக் கொள்கிற போது உங்களில் நீதமான இரண்டு சாட்சிகளை, நீதமான இரண்டு ஆண்களை சாட்சியாக்கிக் கொள்ளுங்கள் என்று 2ஆம் அத்தியாயம் 282ஆம் வசனத்திலே சாட்சியை குறித்து அல்லாஹ் சொல்கிறாங்க. கடன் என்பது ஒரு கொடுக்கல் வாங்கல், பணப்பரிமாற்றம் நடக்கிறது, அதற்கு சாட்சியை சொல்கிறான். அடுத்து அனாதை சொத்தை ஒருவர் பராமரிக்கிறார். பருவம் அடைகிற வரை அனாதை சொத்தை ஒருவர் பாதுகாக்கிறார். அந்த அவர் பருவத்தை அடைந்து விட்டார் அனாதை, அவருடைய சொத்தை அந்த அனாதை இடத்திலே பருவமடைந்த அந்த மனிதனிடத்திலேயே திருப்பி ஒப்படைக்க போகிறார். ஒப்படைக்கிற போது இரண்டு சாட்சியை வைத்துக் கொண்டுதான் இதா தஃபாத்தும் இலைஹிம் அம்வாலஹும் ஃபாஷீது அலைஹிம் என்று ஐந்தாம் அத்தியாயம் 106ஆம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் ஒப்படைக்கிற போது ரெண்டு சாட்சியை வச்சு, எப்பா உன்னுடைய பெத்தவங்க விட்டுட்டு போன சொத்து நான் பராமரித்திருக்கிறேன், இந்தந்த இடங்களில் இதெல்லாம் இருக்கிறது, இதெல்லாம் பார்த்திருக்கிறேன், இதில் இவ்வளவு வருவாய், இவ்வளவு செலவு, இதான் உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன், இந்தாங்க சாட்சி என்று சாட்சியை வைத்துக் கொண்டு அதை ஒப்படைக்க வேண்டும். அடுத்து நான் மரணம் தருவாயில் இருக்கிறேன், மரணமடைய போகிறேன், என்னுடைய சொத்தில் சிலவற்றை நான் பொது பொது காரியத்திற்காக, பொது பயன்பாட்டிற்காக நான் வசியத்து செய்கிறேன் என்று சொன்னால், அந்த வசியத்து என்கிற அந்த மரண வாக்குமூல நேரத்தில் சாட்சியை வைத்துக் கொண்டு வசியத்து செய்ய வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஷஹாதத்து பைனிக்கும் இதா ஹதர அஹதகுமுல் மௌத். யாம் நம் நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு மரணம் சம்பவிக்கும் என்று சொன்னால் நீங்கள் உங்களுக்கிடையில் சாட்சியை வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக கொடுக்கல் வாங்கல் என்று வருகிற போது, பண்ட பரிமாற்றம் என்று வருகிற போது, ஒப்பந்தம் என்று வருகிற போது சாட்சியை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. ஆக இங்கு ஒரு கொடுக்கல் வாங்கல் நடக்கிறது. தன்னுடைய மகளை இந்த முகமது நபீலுக்கு அவர் கொடுக்க போகிறார். அதை கொடுப்பதற்கு பரிகாரமாக பகரமாக மகராக நகையை வாங்க போகிறார். இதற்கு இந்த சபையே சாட்சி. குறைந்தபட்சம் 2 சாட்சிகள் தேவை. ஆனால் இந்த சபையே சாட்சியாக இருக்கிறது. இதுதான் திருமணம். அதாவது பெண்ணுக்கு மகர் கொடுக்க வேண்டும், ஆண் கொடுக்க வேண்டும். ஆண் கொடுக்கிற மகரை வாங்கிக் கொள்வதற்கும் ஒப்பந்தத்தை நடத்தி வைப்பதற்கும் வலி இருக்க வேண்டும், இதற்கு சாட்சி இருக்க வேண்டும். இதாங்க திருமணம். இந்த திருமணத்தை இன்றைக்கு சடங்காக சம்பிரதாயமாக இந்த சமுதாயம் நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு நாமும் என்ன கண்கொண்ட சாட்சிகளாக இருந்து இஸ்லாத்துக்கு புறம்பான அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் காட்டி தராதே இது போன்ற அவைகளிலே நாம் இருந்து அதற்கு அங்கீகாரம் அளிக்கிறோம். இந்த அங்கீகாரம் அவர்களை மேலும் மேலும் தவறு செய்வதற்கு தூண்டுமே ஒழிய தவறிலிருந்து அவர்களை தடுத்து நிறுத்தாது என்ற காரணத்தினால் தவறு எங்கு நடக்கிறது என்று நமக்கு தெரிகிறதோ முடிந்த அளவிற்கு அந்த சபையை விட்டு புறக்கணித்து செல்வதுதான் ஒரு நம்பிக்கையாளனுடைய நடைமுறையாக இருக்க வேண்டும். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிருஹு பியதிஹி ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபிலிசானிஹி ஃபஇல்லம் யஸ்ததி ஃபபிகல்பிஹி ஃபதாலிக அல்அஃபுல் ஈமான். யாராவது ஒரு சபையில் மார்க்கத்துக்கு முரணாக ஒரு செயல் நடப்பு கண்டால் அவர் கையால் தடுக்க வேண்டும், இல்லை என்றால் வாயால் சொல்லி தடுக்க வேண்டும், இல்லை என்றால் மனதால் வெறுத்து ஒதுங்க வேண்டும். இதுதான் ஆக ஈமான் இருக்கிறது என்பதற்கான கடைசி கடைசி அடையாளம். எதுவுமே இல்லை என்று சொன்னால் எருமாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி எது நடந்தாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை, எனக்கு சமுதாயத்திலே மரியாதை வேண்டும், என்னை எல்லோரும் பாராட்ட வேண்டும், எல்லோரும் நான் இணக்கமாக இருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும் என்றால் இந்த உலகில் சொல்வார்கள், நாளை அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நிறுத்துகிற போது நீ தானே போய் அங்க உட்கார்ந்து பிஸ்கட் வாங்கி வந்த, நீ தானே அங்க உட்கார்ந்து ஆமீன் சொல்லிட்டு வந்த, நீ தான் அந்த சபையில இருந்த என்று அல்லாஹ் கேட்கிற போது அந்த தவறுக்கு நீங்கள் உடந்தையாக இருந்தீர்கள் என்பதற்கு தவறை செய்தவனுக்கு என்ன தண்டனையோ அவனுக்கு எந்த குறையும் இல்லாமல் உடந்தையாக இருந்தவனுக்கும் தண்டனை உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே சபை நாகரிகம் கருதி, சபை நாகரிகம் என்பது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லக்கூடிய அந்த ஒழுக்கமான அந்த சபையில் நாகரிகம் கருதி அதற்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுக்காக நாம் இருக்க வேண்டும், அல்லாஹ்வுக்காக நாம் வெறுக்க வேண்டும். இதுதான் ஈமானுடைய அடையாளம் என்பதை புரிந்து இது போன்ற சபைகளில் தவறு நடக்க நாம் காணும் போது அதை புறக்கணிக்கிற மனோபக்குவத்தை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் மேலும் மேலும் சமுதாயத்தில் திருமணத்தின் பெயரால் நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள், அட்டூழியங்கள், அநியாயங்கள் அது தடுத்து நிறுத்தப்படும். அதற்கு நாம் முன்னுதாரணமாக திகழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த ஒப்பந்தம் நடந்து முடிகிற போது இந்த மணமகனுக்கு நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்த்திய வாழ்த்தை வாழ்த்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாரக்கல்லாஹு லக பாரக அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைரின் என்று வாழ்த்தினார்கள். அல்லாஹ் மணமகனாகிய உனக்கு அகத்திலும் புறத்திலும் மறைமுகமான அருளை பொழியட்டும். மணமகன் மணமகள் இருவரையும் நன்மையானவற்றில் ஒன்றிணைக்கட்டும் என்று வாழ்த்தினார்கள். அந்த வாழ்த்தை இந்த மண அவையில் இருக்கிற மணமகனுக்கு நீங்கள் வாழ்த்த வேண்டும். எந்த அதாவது நெருக்கடி இல்லாமல் பெண்ணை பெற்ற தகப்பன் சந்தோஷமாக இந்த திருமணத்தை இன்றைக்கு நடத்துவதற்கு முன்னுக்கு வந்திருக்கிறார். இவர் மாதிரியான மணமகன் மனச்சந்தையில் பல லட்சங்களுக்கு விலை பேசப்படுவார். இந்த மணமகனை உங்கள் மகளுக்கு தர வேண்டும் என்றால் எத்தனை லட்சங்கள் தருவீர்கள், என்னென்ன பொருட்களை தருவீர்கள், என்னென்ன செய்வீர்கள் என்றெல்லாம் விலை பேசப்படுகிற காலத்தில் எதுவும் வேண்டாம், உங்களுடைய மகளை தந்தால் போதும், நான் உன் மகளை நான் கண்ணாக காத்து பராமரித்து பாதுகாப்பேன் என்ற அந்த உறுதிப்பாட்டோடு இந்த பெண்ணை மணமுடிக்க வந்திருக்கிற முகமது நபீலுக்கு அல்லாஹ் மறைமுகமான அருளை அகத்திலும் புறத்திலும் பொழியட்டும், ரெண்டு பேரையும் நன்மையானவற்றில் இணைக்கட்டும் என்று நாம் வாழ்த்த வேண்டும், மனதார வாழ்த்த வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்த்திய வாழ்த்து என்று கூறி என் வார்த்தைகளை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
எனது மகள் ஹக்கீம் பாத்திமாவை முகமது நபிநாயகம் உங்களுக்கு 16 கிராம் தங்க நகை மகளாக உங்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு சபையோர் சாட்சியாக உங்களுக்கு மணமுடித்து தந்தேன். ஒப்புக்கொண்டீர்களா? ஒப்புக்கொண்டீர்களா? ஒப்புக்கொண்டீர்களா?
பாரக்கல்லாஹு லக்கும் வ பாரக அலைக்கும் வ ஜமா பாரக்கல்லாஹு லக்கும்.